Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். sengottaiyan அவர்களுடைய அறிவிப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். எல்லாருக்குமே தெரியும், செப்டம்பர் அஞ்சாம் தேதி sengottaiyan அவர்களுடைய அறிவிப்பு வந்து அதிமுக விட்டு அவர் வெளியே போக போறாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து பரபரப்பாக வந்து பேசிட்டு இருக்காங்க. இருந்தாலும் இந்த பரபரப்பான சூழ்நிலையில அதிமுக சைடு விசாரிச்சோம் அப்படின்னா அண்ணெல்லாம் வந்து அதிமுக விட்டு போக மாட்டாருங்க. அவருடைய பிளட்டிலே அதிமுக வந்து ஊர்ந்து எம்ஜிஆர் காலத்துலேயும் சரி அம்மா காலத்துலேயும் சரி அவர் எப்பவுமே வந்து அதிமுக தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அடித்து வந்து சொல்கிறாங்க. சரிங்க, அப்போ ஏன் வந்து அவர் அஞ்சாம் தேதி ஒரு முக்கிய வந்து அறிவிப்பு வந்து அறிவிக்கப்படும், என்னுடைய மனக்கசப்பு எல்லாமே வந்து நான் சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு, அது என்ன விஷயங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, ஆமாங்க, அவர் கட்சிக்குள்ளே வந்து பார்த்தோம்னா ஒரு அதிருப்தி இருக்குதான், இருந்தாலும் அது வந்து இபிஎஸ் அவர்கள் பேசிட்டா இந்த அதிருப்தி எல்லாமே வந்து சரியாயிடும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஏற்கனவே வந்து இது மாதிரி தான் வந்து அவர் கொஞ்சம் அதிருப்தி இல்லாத இருந்த இருந்தார். அதுக்கப்புறம் வந்து இபிஎஸ் அவர்களுடன் வந்து சேர்ந்து இருந்தார். அதுக்கப்புறம் இப்போ அவருக்கு என்ன ஆச்சு அப்படின்னே வந்து தெரியல. இப்போ ஏன் அவர் இது மாதிரி இருக்கார் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, சசிகலா அவர்கள் சில நாட்களுக்கு முன்னாடி அதிமுக எல்லாமே ஒருங்கிணைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு வந்து அறிவிச்சிருந்தாங்க. அப்ப இருந்தா அவர் வந்து இப்படி இருக்கார் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏற்கனவே அதிமுக வந்து ஓபிஎஸ் வந்து விலக்கி வச்சாங்க, இப்போ இவரே வந்து விலக்கி வச்சிருவாங்களா அப்படின்னு நம்ம கேட்டோம் அப்படின்னா அப்படிலாம் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கம்மி தாங்க. ஏன்னா அவர் எம்ஜிஆர் காலத்திலிருந்து இருக்கார் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. சரி, அப்படின்னா தாங்க செப்டம்பர் அஞ்சாம் தேதி பேச போறார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆவலாக கேமரா முன்னாடி ஒரு முப்பது நாற்பது ஒரு அறுபது மைக் கூட நம்ம எடுத்துட்டு போய் நீட்டணும் அப்படின்னா அவர் என்ன பேச போறார் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம் அப்படின்னா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா அப்படின்னு ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அதிமுக எல்லாருமே வந்து ஒன்றிணையணும் அப்படின்னு தாங்க சொல்லுவார் அப்படின்ட்டு அதிமுக வட்டாரங்களில் பேசப்படுது அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். இந்த அறிவிப்புலாம் வந்து பார்த்தோம்னா நாளைக்கு மீடியாவில் வந்து ஒரு புஷ்பானமாக போயிடுங்க. இவ்வளோ பேர் வந்து கரெக்டாக அந்த ஒம்பது மணிக்கு சொல்லியிருக்காரு பத்திரிகையாளர் சந்திப்பை. அந்த ஒம்பது மணிக்கு போன உடனே உண்மையிலே அது வந்து புஷ்பானமாக போயிடும் அப்படின்னு தான் வந்து அரசியல் வட்டாரங்கள்லேயும் வந்து பேசப்படுது. ஏன் அப்படின்னா இவங்க எல்லாம் எடுக்கிற முடிவு, அதாவது மற்றவங்களாம் எடுக்கிற முடிவு திமுகவுக்கு சாதகமாயிடக்கூடாது அப்படின்னு தான் வந்து இன்னமும் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கோவப்படாமல் இருக்கார் அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். ஏன்னா பிரச்சாரத்தையும் கவனிச்சுன்னு கட்சி வேலையும் வந்து கவனிச்சிக்கின்னு அவர் ரொம்பவும் வந்து பரபரப்பாக வந்து போயிட்டுருக்காரு. ஏன்னா அடுத்தது நம்ம எப்படியாவது ஜெயிச்சிடணும் அப்படின்ற வெற்றி நோக்கி வந்து போயிட்டுருக்காரு. அதுக்கு நடுவில் தான் வந்து இது மாதிரி ஓபிஎஸ், sengottaiyan, இது மாதிரி டிடிவி, இது மாதிரி கட்சிக்குள்ளே நிறைய பேர் வந்து முரண்பாடாக வந்து இருக்காங்க.
அவரும் என்னதான் பண்ணுவார் அப்படின்னே வந்து தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக வட்டாரத்தில் வந்து பேசப்படுது. அப்போ செப்டம்பர் அஞ்சாம் தேதி அவர் அவ்வளோதான் பேச போகிறாரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கவனித்தோம் அப்படின்னா அந்த அறிவிப்புகள் மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஏன்னா கோபிச்செட்டிப்பாளையத்தை தாண்டனா Sengottaiyan யாரு அப்படின்லாம் கண்டிப்பாக யாருக்கும் தெரியாதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அதிமுக வட்டாரங்களில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அவருக்கு உரிய மரியாதையும் அவருக்கு உரிய வந்து பொறுப்பும் வந்து கொடுத்துட்டாலே அவர் அமைதியாக இருப்பார் அப்படின்னு தான் வந்து சொல்லப்படுது. பொறுத்திருந்து பார்க்கலாம். இவருடைய அறிவிப்புகள் மத்தாப்பு மாதிரி படபடபடன்னு வெடிக்குதா இல்லை புஷ்பான மாதிரி புஷ்ஷுன்னு போதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அவெல்லாம் போயிட்டு சேர்றதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தகவல் வந்து சொல்லப்படுது. அதனால sengottaiyan பத்திரிகையாளர் சந்திப்பு பெரிய மாற்றங்கள்லாம் ஒன்றும் இருக்காது. ஏன்னா எல்லாரும் ஒன்றிணையணும் அப்படின்னு மட்டும்தான் அவர் கண்டிப்பாக சொல்லுவார். ஏன்னா ஒன்றிணைஞ்சாதான் நம்ம வந்து இந்த தேர்தலில் வெற்றி அடைய முடியும், திமுகவை வந்து தோக்கடிக்க முடியும்னு சொல்லுவார் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதன் பிறகு sengottaiyan அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பில் இதை விட என்னென்னலாம் பேசுகிறாருன்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.